திருப்புகழ் 556. சத்தி பாணி நமோ நம. முக்தி ஞானி நமோ நம. தத்துவவாதி நமோ நம. விந்துநாத சத்து ரூபா நமோ நம. ரத்னதீபா நமோ நம. தத்பிரதாபா நமோ நம என்று பாடும் பக்தி பூணாமலே உலகத்தின் மானார் ஜவாது அகில் பச்சை பாடீர பூஷித கொங்கை மேல் வீழ் பட்டி மாடான நான் உன்னை விட்டிராமே உலோகித பத்ம சீர்பாத நீ இனி வந்து தாராய். அத்திர தேவாயுதாசுரர் உக்ர சேனாபதி சுசி அர்க்ய சோமாசியா குரு சம்பிரதாய அர்ச்சன ஆவாகனா வயலிக்குள் வாழ் நாயகா புய அட்சமாலாதரா குர மங்கை கோவே சித்திர கோலாகலா வீரலக்ஷ்மி சாதா ரதா பல திக்கு பாலா சிவாகம தந்திர போதா சிட்டநாதா சிராமலை அப்பர் சுவாமி மகாவிருத தர்பை ஆச்சார வேதியர் தம்பிரானே. பட்டி மாடான நான் உனை விட்டிராமே உலோகித பத்மசீர்பாத நீ இனி வந்து தாராய். அத்திர தேவாயுதாசுரர் உக்ர சேனாபதி சுச்சி அர்க்ய சோமாசியா குரு சம்பிரதாய அர்ச்சனா ஆகனா வா வயலிக்குள் வாழ் நாயகா புய அட்சமாலாதரா குரமங்கை கோவே சித்திர கோலாகலா வீரலட்சுமி ஜாதா ரதா பல திக்கு பாலா சிவாகம தந்திரபோதா சிட்டநாதா சிராமலை அப்பர் சுவாமி மகாவிரத தர்பை ஆச்சார வேதியர் தம்பிரானே. தர்பை ஆச்சார வேதியர் தம்பிரானே. தர்ப்பை புல் உடைய ஒழுக்கம் வாய்ந்த அந்தணர்களின் தம்பிரானே. ஆயுதங்களில் தலைமை உடைய ஆயுதமான சக்திவேலை உடையவனே. தேவர்களுக்கு தலைமை உடைய வேகம் உடைய அதிபதியே. தூய மந்திர நீருடன் கூடியதும் சோமரசம் கொண்டு செய்யத்தக்கதுமான வேள்விகளுக்கு தலைவர், உபதேச பரம்பரைக்கு முதல்வர், குரு சம்பிரதாய அர்ச்சனைகளை ஏற்றுக்கொள்பவனே, மந்திரங்களால் அழைக்க எழுந்தருள்பவனே, வயலூரில் வீற்றிருப்பவனே, ருத்ராக்க மாலையை தோள்களில் அணிபவனே, குரமங்கையான வள்ளிநாயகியின் கணவனே, அழகும் ஆடம்பரமும் உடையவனே, வீரலக்குமியாம் பார்வதியிடம் தோன்றியவனே, இனியவனே, பல திசைகளையும் காப்பவனே, சிவ ஆகமங்களை போதிப்பவனே, சிவாகம தந்திர போதா ஒழுக்கமுடைய ஞானிகளுக்கெல்லாம் தலைவனே, திருச்சிரமலை மீது வீற்றிருக்கும் சிவபெருமானுக்கு சுவாமியே, சக்தி என்ற வேலை உடைய திருக்கையை உடைய நின்னை வணங்குகின்றேன். முத்தியை தரவல்ல ஞானமூர்த்தியே நின்னை வணங்குகின்றேன். தத்துவங்களுக்கு ஆதிமூர்த்தியாய் விளங்குபவனே நின்னை வணங்குகின்றேன். விந்து நாதம் என்ற தத்துவம் இரண்டையும் கடந்து நிற்கும் உண்மை வடிவுடையவனே நின்னை வணங்குகின்றேன். மணியின் பேரொளி விளக்கமே நின்னை வணங்குகின்றேன். தனக்குத்தானே நிகரான புகழை உடையவனே நின்னை வணங்குகின்றேன் என்று பாடி துதிக்கும் பக்தியை நான் மேற்கொள்ளவில்லை. கொள்ளாமல் இந்த உலகத்தின் மான் போன்ற கண்களை உடைய பெண்களின் ஜவ்வாது, அகில், பசும் சந்தனம் என்பவற்றை அணிந்துள்ள கொங்கையின் மீது விழுகின்றேன். இத்தகைய கள்ளத்தனமான மாடு போன்ற நான் அரைக்கணமும் பிரிந்திராது செந்நிற தாமரை மலர் போன்ற சிறந்த திருவடியை நீ இனியேனும் வந்து எனக்கு தருவாயாக, எனக்கு தர வேண்டும் என்று வேண்டியவாறு.